Tiruvallur மாவட்டம் திருப்பதியில் இருந்து சென்னை நோக்கி வந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலின் ஓட்டுநருக்கு திடீரென்று ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக சாதுர்த்தியமாக ரயிலை திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தியதால் அதிர்ஷ்டவசமாக அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. சப்தகிரி விரைவு ரயில் ஆந்திர மாநிலம் திருப்பதியில் இருந்து இரவு சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த போது அதன் ஓட்டுநரான யுகேந்திரன் என்பவருக்கு திடீர் வாந்தி மற்றும் வயிற்று வலி குறைவு ஏற்பட்டுள்ளது. அவர் சாமர்த்தியமாக ரயிலை இயக்கி வந்து திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் இரவு ஒன்பது மணி அளவில் நிறுத்தி ரயில்வே அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளார். அதன் பின்னர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அவரை மீட்டு ரயில்வே அதிகாரிகள் திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ரயில் ஒரு மணி நேரமாக திருவள்ளூர் ரயில் நிலையத்தின் மூன்றாவது நடைமேடையில் நிறுத்தப்பட்டு இருந்ததை கண்ட பயனாளிகள் அவதியடைந்து அங்கிருந்து புறநகர் ரயிலில் சென்னை சென்ட்ரலுக்கு சென்றனர். அதன் பின் மற்றொரு ரயில் ஓட்டுநரான கலையரசனை வரவைக்கப்பட்டு அந்த ரயிலை சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கி செல்லப்பட்டது.